ஒரே நேரத்தில் ஒம்பது ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஒன்று ஒன்றா பாருங்கள். இப்படி ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஒரே மாதிரி வந்து நீங்கள் வந்து அடுக்கி ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வெட்டுறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் எப்படி அடுக்கிறேன்னு பார்த்துங்க. அப்போ தான் வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் வந்து நம்ம வந்து கட் பண்ண முடியும். இது வந்து லைட்டாக இப்போ சுருக்கு இருக்குதுன்னா நீங்கள் அயன் பண்ணிங்க. பாருங்கள், பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரே மாதிரி இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இப்படி எடுத்து வச்சு அடிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். பாருங்கள், பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே மாதிரி அப்படியே கத்தி மாதிரி அப்படியே போட்டு வெட்டுங்க. அடுக்கிறதா அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே மாதிரி அடிக்கிட்டே வாங்க. டேபிள் வந்து ஓரளவுக்கு பாருங்கள், ஒரு மீட்டர் அளவுக்கு டேபிள் இருந்தாவே போதுமானது தான். இப்படி பாருங்கள், ஒரே மாதிரி போடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட கட் பண்ணும்போது மிஸ்டேக்கே வராது. நீங்கள் வந்து வெட்டுற விதத்தில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸு அப்படி ஒன்று ஒன்றா வச்சு வச்சு வெட்டி வெட்டி பழகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து ப்ளவுஸ் வரைக்கும் ஒரே நேரத்தில் வெட்ட முடியும். பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வெட்டுறீங்களா, அடுத்து ரெண்டு ப்ளவுஸு மூணு ப்ளவுஸு அந்த மாதிரி வந்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து ஒரே மாதிரி வந்து நீட்டாக அயன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வெட்டிக்கலாம். எந்த மிஸ்டேக்கும் வராது. இதே மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். பாருங்கள், ஒரே மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். பார்த்துட்டே இருங்க. இப்படி அழகாக பின்னி விட்ருங்க. பாருங்கள், தெளிவாக ஒரே மாதிரி போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அடிக்கிட்டோம். ஒரே மாதிரி நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவும் போல் நம்ம ஸ்கேல் எடுத்துக்கிறோம். ஸ்கேல் எடுத்து பார்த்துங்க, இப்போ ஓரத்தில் வந்து இந்த முன்ன பின்ன இருக்கிற துணி வந்து என்ன பண்ணுங்கள், வெட்டி எடுத்துடுறோம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி ஒரு ஸ்கேல் அளவுக்கு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், டேபிள் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து ஹைட்டை வந்து அளக்க போகிறோம். இது பார்த்துங்க, ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், பதிமூன்று இருக்குது. நம்ம பதினாலு வச்சுக்கலாம். பாருங்கள், தெளிவாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். பாருங்கள், இப்படி போட்டு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேபிள் வந்து போடும்போது நீங்கள் கரெக்டாக ஸ்லீவ்ஸு ஷோல்டர் எல்லாமே எடுத்து விட்டு கரெக்டாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் இறங்குற பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது. இங்கே பாருங்கள், இது வந்து இவங்க கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஷோல்டர் வந்து பதிமூணு இருக்குது. இதே தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்குன்றாங்க. இதே தான் நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், பதிமூணுனா நம்ம வந்து தைக்கிறது அரை இன்ச்சு சேர்த்து ஏழு இன்ச்சு வச்சுக்கலாம். சரிங்களா? ஏழு இன்ச்சு வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் பாருங்கள், இப்படி கரெக்டாக இந்த இடத்துல வச்சுங்க. வச்சு கரெக்டாக பாருங்கள், இப்படி பண்ணுங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறரை இன்ச்சு தான் வரும். சரிங்களா? இந்த ஆறரை இன்ச்சை வந்து பாருங்கள், இப்படி வச்சு ஒரு கோடு போட்டுங்க. ஸ்கேல் எடுத்துங்க, பாருங்கள், இப்படி போட்டுங்க. சரிங்களா? இப்படி போட்டுக்கிட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து பாருங்கள், அழகாக இப்படி வந்து வளைச்சிங்க. இப்படி வளைச்சி எடுத்துக்கிறதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது பாருங்கள், கரெக்டாக இருபத்தி ரெண்டு இருக்குது. சரிங்களா? இருபத்தி ரெண்டு நம்ம மூணு இன்ச்சு ப்ளஸ் வைக்கணும், இருபத்தி அஞ்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை வேணும் இங்கே. சரிங்களா? இங்கே பாருங்கள், பன்னெண்டரை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படியே நம்ம பிடிக்கிறோம். இப்படி வச்சுங்க, எதுவும் பண்ண தேவையில்ல. பாருங்கள், இப்படியே பிடிச்சிங்க. கரெக்டாக ஜாயிண்ட் கிட்ட வச்சு இப்படி பிடிச்சி பாருங்கள், இந்த இடத்துல வைங்க, இப்படியே வைங்க. பாருங்கள், டேப்பில் ஒரு ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக வச்சு இப்படி பாருங்கள், ஒரு கோடு போடுங்க, அவ்வளோதான். போட்டிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், இப்படி இந்த ஸ்கேலில் இப்படி மார்க் பண்ணிங்க. இந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்காக இதில் ஒரு அர்க்காத் போகிறதுக்காக இங்கே ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கு நெக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குங்கிறது பாருங்கள். இது பா நெக்கு பாருங்கள், அப்படியே நம்ம வந்து கோட்டுக்கிட்ட வச்சு இப்படி வைக்கிறோம். இங்கே தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு போயிடும். அதை தள்ளி கரெக்டாக இது மார்க் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பார்த்தீங்களா, கரெக்டாக வச்சுங்க. எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்போ எப்படி இருக்குதோ அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. அது இதே ஃபாலோ பண்ணிங்க. பாருங்கள், இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு மாதிரி கேப் விட்டுட்டு இங்கே ஒரு கால் இன்ச்சு விட்டு இங்கே ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி வச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப பா வந்து ப்ராடாக கேட்பாங்க. இது வந்து லெவலாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி அளந்துங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சுக்கும் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சுங்கிற மாதிரி தான் வரும். மூணு இன்ச்சு வைக்க வேண்டாம், ரெண்டரை வைங்க. தைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். இப்போ ரெண்டரை வச்சு இப்படி கோடு போட்டுங்க. அதான் புள்ளி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்படி கிராஸாக வச்சுங்க. இப்படி வச்சு கோடு போட்டுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒரே நேரத்தில் இந்த ஒம்பது ப்ளவுஸும் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க் பண்ணி இப்போ பேக்கை மட்டும் தான் வெட்டுறோம். இதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம். பார்த்துங்க, நீங்கள் வந்து கரெக்டாக கோட்டுக்கு வெளியே வெட்டிடுவாங்க, கோட்டுக்குள்ளே வெட்டாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த ஓரத்தில் ஃபஸ்ட்டு வெட்டிக்கலாம். பொறுமையாக வெட்டுங்க. வெட்ட வெட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பழகிடும். கத்திரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நல்லா வெட்டுற மாதிரி நல்லா க நல்லா கத்தியாக ஒன்று வச்சுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வெட்டுறதுக்கு ஒரே மாதிரி வரும். பாருங்கள், அப்படியே வெட்டுங்க. வெட்டிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்படியே பாருங்கள். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்கள், கரெக்டாக கோட்டுக்கு வெளியே போய் வெட்டுங்க. இப்படி வெட்டிகிட்டே ஒரே மாதிரி வெட்டிகிட்டே வாங்க. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இதெல்லாம் ஐடியாக்கள்லாம் இருக்குது. அதை எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் சொல்லிகிட்டே வருவேன் ஒன்றுனா. நீங்கள் வந்து எல்லாமே நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இங்க பாருங்க, இப்படி அமுத்தி பிடிச்சிட்டு இப்படி ஒரே மாதிரி வெட்டிகிட்டே வாங்க. கரெக்டாக கோட்டுக்கு வெளியே வெட்டுங்க. பாருங்க, அவ்வளோதான். வெட்டியாச்சுங்களா? முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், பேக் வெட்டியாச்சு. இப்போ சின்ன கழுத்தாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறீங்கன்னா இப்போவே நீங்கள் வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வந்து இங்கே ஒரு லைட்டாக அப்படி இப்படி அமுத்திங்க, கரெக்டாக வெட்டியாச்சு. அடுத்து என்ன பண்ணுறீங்க பாருங்கள், இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சி பாருங்கள், கரெக்டாக அழகாக கோட்டுக்கு வெளியே வெட்டிடுங்க. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், கையோடு என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து இப்படி ஒன்றா வச்சு அர்க்காத் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, போட்டாச்சு. கத்தி மெயினாக ஷார்ப்பாக கரெக்டாக வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பார்த்தீங்களா, முடிஞ்சுதுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து பேக் வந்து வெட்டிட்டோம். இப்போ வந்து இதை வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம். சரிங்களா? ஒரே நேரத்தில் பாருங்கள், ஒம்பது ப்ளவுஸும் நம்ம வெட்டிட்டோம் பேக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து வெட்டுறோம். பார்த்துங்க, நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கப்படும். சரிங்களா? நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நெ நெக்கு மாடல், ஃப்ராக்கு, சேரீலெல்லாம் எப்படி ஃப்ராக் தைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். புரிஞ்சுங்களா? இப்போ பார்த்துங்க, கரெக்டாக வந்து இப்படி கரெக்டாக வச்சுங்க. பாருங்கள், கரெக்டாக நம்ம வெட்டுற இடத்துலையே நீ எக்ஸாக்டாக நீங்கள் அப்படி வச்சுங்க. ஸ்கேலை வந்து இப்படி சப்போர்ட்டுக்கு வச்சு இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக அப்படியே நீங்கள் எதுவுமே பண்ணாமல் பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக போதும். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துலையும் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணி கரெக்டாக கழுத்துக்கிட்டே வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இந்த கோடு இங்கே இருக்குது. கரெக்டாக முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சு ஒரு கோடு போட்டுங்க. போட்டிங்களா? கையோட என்ன பண்ணுறீங்க பாருங்கள், இது வந்து மடிக்கிற இடம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்கள், இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கோடு போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்து வச்சிடலாம் நம்ம பேக்கை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம பிடிப்போம் தெரியுங்களா, அந்த இடத்துக்கிட்ட அர்க்காத் போடுறதுக்காக ஒரு கோடு போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நெக்குக்கிட்ட இப்படி வச்சுங்க. நம்ம இந்த ஷோல்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு கோடு போடுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல லைட்டாக தெரியறதுக்காக இப்படி ஒரு கோடு போட்டுருங்க.
இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த அக்கல் பிரச்சனை, ஷோல்டர் இறங்குற பிரச்சனைங்கிறது வரவே வராது. நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் இதை வந்து மெயினாக பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து வெட்டணும். இங்கே பாருங்கள், இப்படி போட்டுட்டேன். ஃப்ரெண்டை வந்து இப்படி பாருங்கள், இப்படி போட்டுங்க. போட்டுட்டிங்களா? இங்கே பாருங்கள், நல்லா இப்படி எடுத்து விட்டிங்கனாலும் இப்படி பாருங்கள், அளந்து பாருங்கள், பத்தரை இன்ச்சு வருது. சரிங்களா? இங்கே பாருங்கள், சைடில் பிடிச்சாச்சு, சைட்லேயும் பிடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். அதாவது இவங்க போட்டு போட்டு கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சுங்கிற மாதிரி வருது. நம்ம வந்து இங்கே பத்தரை இன்ச்சு வந்து வருது. இப்படி போட்டால் இது இலகி போனதுனால வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வருது. இல்லைனா இது ஒரு ஒம்பதரை அந்த ரேஞ்சில் தான் வரும். அதனால் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது இந்த இடத்த வந்து மெயினாக பார்த்துக்கணும் ஒவ்வொரு டைமு. இது வந்து நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வரவே வராது. இந்த அக்கல்கிட்ட லூஸ் வருது லூஸ் வருதுன்னு சொல்லுவாங்க, அந்த அக்கல் லூஸும் வரவே வராது. அதனால் வந்து நீங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வெட்டுறதுங்கிறது நல்லது. இங்கே பார்த்துங்க, இப்போ இந்த இடத்துல எப்பவும் போல் பாருங்கள், முக்கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணி போட போட்டுங்க. இதை நம்ம வந்து வெட்டி எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து தேவையில்லை, இதான் நம்ம கணக்கு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பட்டி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குங்களா. இப்போ இதை வந்து என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், இப்படி அளந்துங்க, ஆறரை இருக்குது. சரிங்களா? ஆறரைக்கு இந்த இடத்துல ஒரு இன்ச்சு தள்ளி ஏழரைக்கு ஒரு கோடு போடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கிராஸில் சும்மா செக் பண்ணுங்கள், ஏழு இன்ச்சு வருது பாருங்கள், கரெக்டாக ஏழு இன்ச்சு வந்துருச்சு. இந்த ஏழு இன்ச்சில் பாருங்கள் இப்படியே வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இந்த கழுத்துக்கு பாருங்கள் இப்படியே ஒரே மாதிரி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பட்டி பெல்ட், அதாவது யோக் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, மூணு இன்ச்சு வரும். அந்த மூணு இன்ச்சு வந்து என்ன பண்ணுறீங்க பாருங்கள், இங்கே வச்சுங்க, ஈஸியாக இருக்குங்க. இதே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் பட்டி யோக் பட்டியை வந்து வச்சு வச்சு அளந்து அளந்து கட் பண்ண சொல்லுவாங்க, அது தேவையில்லை. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், மூணு இன்ச்சு வச்சுங்க. அதே ஆப்போசிட்டில் மூணு இன்ச்சு வச்சுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த டாட் பிடி பண்ணுறீங்களா, மெயின் டாட்டு, இதுக்காக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு வச்சு ஒரு சும்மா ஒரு மார்க் மட்டும் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போறேன்னு கேட்டிங்கன்னா இப்படி பார்த்துட்டு வாங்க, ரெண்டு அதாவது ஊக்குப்பட்டி பக்கம் இப்படி பிடிச்சிங்க, அதே மாதிரி இப்படி பிடிச்சிங்க. ஷோல்ட்ரு கரெக்டாக இங்கேருந்து பாருங்கள், நான் மார்க் பண்ணது அப்ராக்சிமேட்டாக இருந்தாலும் பார்த்தீங்களா கரெக்டாக வந்துருச்சு. அதுதான் உங்களுக்கு சொல்கிறது, வெட்ட வெட்ட நீங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து பழகிடும். அதனால் பாருங்கள் கரெக்டாக வந்துச்சுங்களா. இந்த இடம் பாருங்கள் கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள், இப்படி ஸ்கேலை வச்சுங்க.
வச்சு இந்த இடத்துல லைட்டாக ஒரு கோடு போடுங்க. அப்புறம் இந்த டாட்டுக்கிட்ட இப்படி வச்சு இங்கே பாருங்கள், இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது ஒரு சிலர் கன்ஃபியூஷனோடு இருக்கலாம். பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு வருது. அந்த ஒன்றரை இன்ச்சை நம்ம இங்கே வச்சு சென்டராக பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு வச்சு இந்த பக்கம் ஒன்றரை, இந்த பக்கம் ஒன்றரை இப்படி மார்க் பண்ணிங்க. கரெக்டாக அந்த கார்னர்கிட்ட வச்சு இப்படி பாருங்கள், இப்படி கோடு போட்டுங்க, இப்படி போட்டுங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, பார்த்துங்க. இந்த இடத்துக்கும் இந்த கார்னருக்கும் பாருங்கள், பல வகையில் வந்து வெட்டலாம். அது உங்களுக்கு வந்து எப்படி செட் ஆகுதோ நீங்கள் அதை அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் பல விதமாக வெட்டலாம், அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். பாருங்கள், இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ இந்த இடம் கரெக்டாக வந்துச்சு பாயிண்ட்டு. நமக்கு இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இப்படியே வளைச்சி இப்படி போட்டுங்க. அதாவது இந்த டாட் பிடிக்கிற இடம் இந்த இடம் உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு டக்குன்னு தைக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி ஸ்ட்ரைட்டாக வெட்டலாம், இப்படி கிராஸாக அம்புக்குறி மாதிரி இப்படியும் வெட்டலாம். நம்ம சாய்ஸ் தான், எப்படி வேணால் வெட்டலாம். உங்களுக்கு வந்து நான் இப்படி சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் இப்படியும் வெட்டலாம், அப்படியும் வெட்டலாம். புரிஞ்சுங்களா? அடுத்து பார்த்துங்க, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல டாட்டுக்காக பாருங்கள், கரெக்டாக இங்கே வந்துடுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நீங்கள் வந்து கரெக்டாக அப்படி மார்க் பண்ணணும். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டை வந்து அப்படியே வெட்டிக்கலாம். பார்த்துட்டே வாங்க, கோட்டுக்கு வெளியே வெட்டிட்டு வாங்க. பாருங்கள், கத்திரி எடுக்காமல் நீங்கள் வெட்டணும். மெயினாக தான் நீங்கள் கத்திரி எடுத்து வெட்டினீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் துணி மேலே கையை பிடிச்சி அமுத்திட்டு அப்படியே வெட்டிகிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி வந்துடும். பாருங்கள், வெட்டியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் அதே மாதிரி தான் இப்படி கை வச்சுங்க. இது வந்து தேவையில்லை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது பாருங்கள், இதான் நம்ம கணக்கு. இப்படி வெட்டிக்கங்க. நெக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கையோடு சேர்த்து அப்படி வெட்டிக்கங்க. உங்களுக்கு வந்து எந்த மிஸ்டேக்குமே வராது. இதை வந்து மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக எட்ஜில் பார்த்து அப்படியே தெளிவாக வெட்டிக்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள், அல்வா துண்டு மாதிரி வெட்டலாம். நீங்கள் மெயின் வந்து வெட்டுற கையில் கையில் தான் எல்லாமே விஷயமும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு கை வலிக்குது, என்னால் இப்படிலாம் வெட்ட முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தான் வெட்டியிருப்பாங்க, அதுக்கு மேலே வெட்டியிருக்க மாட்டாங்க. பார்த்து பாருங்கள், இங்கெல்லாம் இருக்காது போட்டுங்க, பார்த்துங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ கை வலி எடுத்தது ஒரு மாதிரியாக இருக்குன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. லைட்டாக சுடு தண்ணி கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சு அதில் உப்பு போடுங்க. போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் ஆறுன வாட்டி நம்ம குளிக்கிற மாதிரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த வெது வெதுப்பான தண்ணியில் வந்து கையை சும்மா அப்படி உள்ளே விட்டு சும்மா இப்படி இப்படி செய்யுங்க. ஒரு ரெண்டு நாலு நாள் செஞ்சிங்கனாவே உங்களுக்கு வந்து இந்த கை வலிங்கிறது இருக்காது. நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. இப்போ வந்து கை வந்து நல்லா செட் ஆகிடும். அதனால் வந்து வலிங்கிறது இருக்காது. நீங்கள் எவ்வளோ ப்ளவுஸ் வேணாலும் போட்டு வெட்டலாம். கை வந்து நல்லா ஒரு இதாக ஃபிட்டிங் ஆகிடும் உங்களுக்கு கை. அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். பாருங்கள், கரெக்டாக இப்படி போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அப்படி இருக்கனால அந்த ஊசி வச்சும் நம்ம வந்து ஒரே மாதிரி டாட்டை போட்டுக்கலாம். இல்லை இப்படி மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒன்று மட்டும் மார்க் பண்ணுறேன், ஏன்னா டைம் பத்தாது. இப்படி மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வச்சிங்க பாருங்கள், இப்போ ஒன்று ஒன்றா கூட நீங்கள் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து குத்தூசி வச்சு குத்திக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே தான். இப்போ பாருங்கள், இதுவும் இப்போ வந்து வெட்டியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வெட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். பாருங்கள், ஒரே ஒரு ஸ்லீவ்ஸ் மட்டும் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம வந்து பார்த்து தான் வெட்டணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இருங்க, இந்த ஸ்கேல் எடுத்துங்க. எடுத்து கை வெட்டுருக்காது, எப்பவும் போல் நம்ம கை கோடு போட முடியுங்களா அந்த மாதிரி போட்டுங்க. ஸ்கேலில் போட்டுட்டு இங்கே பார்த்துங்க, ஸ்லீவ்ஸ் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இதே மாதிரி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சுங்க. ஹாஃப் இன்ச் விட்டிங் கேப் விட்டுங்க. இந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக இப்படி வச்சுங்க. இங்கே பாருங்க, கை இந்த லூஸ் வருது, அக்கு லூஸ் வருதுங்கிறது எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஸ்கேல் தாங்க உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சுங்க. இதுதான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இங்கே பாருங்கள், லைட்டாக கூட தள்ளி வச்சுங்க, ரொம்ப தள்ளாமல் பாருங்கள். அப்படியே வந்து இப்படி கோடு போடுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இது எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நீங்கள் வந்து இங்கே வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒம்பதே முக்கால் வருது. அதே இங்கே ஒம்பதே முக்கால் ஸ்ட்ரைட்டாக வச்சு பாருங்கள், மூணு இன்ச்சு தள்ளி இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. சரிங்களா? இது வந்து ஸ்கேல் வச்சும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே பண்ணுறதாலும் பண்ணலாம். இங்கே பாருங்கள், அப்படி கொண்டு போயிடுங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஆம்கோல் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ எப்படி செக் பண்ணுறதுங்க பார்த்துங்க. பாருங்கள், கரெக்டாக ஆஃப் இன்ச்சு மேலே விட்டுருங்க. இப்படி அமுத்தி பிடிச்சிங்க. பாருங்க, இப்படி வளைச்சிங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு வருது. சரிங்களா? அந்த பதினோரு இன்ச்சு வந்து இப்போ வந்து இங்கே வந்து நம்ம வந்து பார்ப்போம். இங்கே பார்த்துங்க, ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆஃப் இன்ச்சுங்கிற கால் இன்ச்சு பாருங்கள், பதினொன்று இப்படி வச்சுங்க. பாருங்க, இப்படி வச்சு கரெக்டாக இப்படி வாங்க. இப்படி பார்த்தீங்களா, கரெக்டாக எட்ஜில் வந்துருச்சு.
பார்த்துங்க, கால் இன்ச்சுங்கிறதுலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, தைக்கும்போது சரியாக வந்துடும். அதனால் இது கரெக்டாக வந்துருச்சு. நீங்கள் இங்கே வெட்டுறதா இருந்தால் வெட்டிக்கலாம், கரெக்டாக வந்தாலும் வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இப்போ முடிஞ்சுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஸ்லீவ்ஸ் வந்து ஒன்று மட்டும் இப்போ நம்ம வெட்டுறோம். ஒன்றை வச்சு இப்போ வெட்டிட்டு தான் நம்ம வந்து மற்றதெல்லாம் வெட்ட போகிறோம். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும், இல்லைன்னா வந்து கரெக்டாக வராது. அதனால தான் உங்களுக்கு வந்து ஒன்று வெட்டிட்டு அப்படியே மேலே போட்டு நான் வெட்ட போகிறேன். பாருங்கள் எப்படி வெட்டுறதுங்கிறது. இப்படி பார்த்துங்க, இப்படியே வெட்டிக்கிங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். அவ்வளோதான். சரிங்களா? இந்த இடத்துக்கு ஒரு பிட்டு ஒன்று கொடுக்கணும். அது பாருங்கள், இதுலேயே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். நீங்கள் அதே மாதிரி எல்லாமே வெட்டிட்டு வாங்க. ஏன்னா எல்லாமே வெட்டி உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தோன்னா உங்களுக்கு டைம் ஆகிடும், நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி பார்த்துங்க, இந்த ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு வந்து வெட்டி காமிச்சிடுறேன். பார்த்துங்க, இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக ஹாஃப் இன்ச்சு கால் இன்ச்சு மாதிரி வரும். இப்படி வெட்டிக்குங்க. வெட்டிட்டு பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இப்படி மேலே போட்டுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கவர் தட்டுக்கு இங்கேருந்து கரெக்டாக இப்படி போங்க. போயிட்டு இங்கே பாருங்கள், இது வந்து ஒன்றை இப்போ நம்ம ஒன்று வெட்டிட்டோம்னா இதை வச்சு தான் நம்ம வந்து மற்றதெல்லாம் வெட்ட போகிறோம். அதனால் உங்களுக்கு சொல்லிடுறேன். பாருங்கள், முடிஞ்சுது. இந்த பிட்டை வந்து தனியாக எடுத்து வச்சுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், பார்த்துட்டே வாங்க. இப்போ இப்படி போட்டுங்க. இப்படி வச்சிட்டிங்களா? இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த கார்னர் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்னர் அவ்வளோதான். இது இப்படியே போட்டுங்க. இப்படியே போட்டு ஏதாவது வெயிட்டுக்கு ஏதாவது வைக்கிறதா வைங்க, இல்லை இந்த ஸ்கேலாக போதுமானது தான். இப்படி போட்டுங்க. போட்டுட்டு பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு செக் பண்ணிங்க. ஏன்னா ஒரு மீட்ரு பிட்டுங்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன வரும். அதனால் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இதே மாதிரி மொத்தமாக பாருங்களா, ஒன்று வெட்டிட்டோம், ஒன்றை போட்டு நம்ம மற்ற எல்லாமே வெட்டி வெட் பண்ணுறோம். பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதே மாதிரி கரெக்டாக நீங்கள் அந்த இதுலேயே வெட்டிட்டு வாங்க. இப்படி கையை வச்சுங்க, அப்போ தான் நவுறாது, உங்களுக்கு ஒரே மாதிரி வந்துடும். நீங்கள் வெட்டுறதை வந்து ஒரே மாதிரி அப்படியே வெட்டிகிட்டே வந்துடலாம். இது பாருங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? வெட்டிட்டாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வெட்டிடலாம். எப்பவுமே துணி வெட்டுறது பாருங்கள், இந்த பக்கம் ஒரிஜினலும் இந்த பக்கம் நம்ம வெட்டி போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து இப்படி தான் வெட்டணும். கை வாட்டங்கிறது இப்படி தான் இருக்கணும். கீழே போடுறதெல்லாம் இப்படி தான் வரணும். ஒரு சிலருக்கு ஆப்போசிட்டாக வெட்டுவாங்க, அப்படி வெட்டினோம்னா சரி வராது. இங்கே பாருங்கள், இதுதான் முறை, இப்படி தான் வெட்டணும். புரிஞ்சுங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இவருக்கு மொத்தமாக வந்து பாருங்க வச்சு அர்க்காத் போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட மிஸ்டேக்குங்கிறதே வராது. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து லைட்டாக அப்படி வெட்டிக்கங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல நம்ம ஜாயிண்ட் ஒன்று போட போகிறோம். இது பாருங்க, ஜாயிண்ட்டுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நான் மொத்தமாக வெட்டிக்குவேன். உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நான் இப்படி வச்சுட்டேன். சரிங்களா? இப்படி வச்சிட்டிங்கன்னா ஜாயிண்ட்டுக்கு சரியாக வந்துடும். புரிஞ்சுங்களா? இது ஒன்று முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யோக் பட்டி பார்த்திங்கன்னா பாருங்கள் இங்கே இருக்குது. இதை வந்து நம்ம வெட்ட போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் இங்கே பாருங்கள், இப்படி கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வெட்டலாம், இதுலேயும் வெட்டலாம். நம்ம வந்து இது இருக்கனால இதே விட வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து டபுளாக விட நம்ம போட்டு அப்புறம் வெட்டிக்கலாம். உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துங்க, யோக் பட்டி வந்து வெட்டும் போது கம்பல்சரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ பாருங்கள், அதாவது அகலத்தில் வந்து ஒரிஜினலில் மூணு இன்ச்சு இருந்தது. இங்கே பாருங்கள், அஞ்சரை இன்ச்சு இங்கே வச்சு கோடு போட்டுங்க. அதே மாதிரி இங்கே ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சு கோடு போட்டுங்க. மூணு தான் இருந்தது, நம்ம ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். சரிங்களா? அகலத்துக்கு. நீளத்தில் நம்ம செக் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சு ஏழு, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பத்து வந்துருச்சு. சரிங்களா? இந்த பத்து இன்ச்சு தான் வந்து நம்ம இங்கே வந்து வெட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சென்டர் கனெக்ட் பண்ணிங்க இந்த இடத்துல. அதனால் வந்து பாருங்க, இங்கே அஞ்சு இங்கே கனெக்ட் பண்ணி இப்படி வச்சுங்க. அதே மாதிரி இப்படி வச்சுங்க. என்ன இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், வெட்டினா தான் உங்களுக்கு புரியும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த ப பட்டிக்கெலாம் நம்ம யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம், துணிலாம். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே அஞ்சரை வச்சுருந்துறீங்களா, அதே அஞ்சரை இங்கே வச்சுருக்கீங்களா, வச்சுங்க. இங்கே ஒரு கோடு கூட போட்டுங்க. போட்டிங்களா? பாருங்கள், அப்படியே வந்து வெட்டிடுங்க. இது வந்து ஒரு ஒன்று மட்டும் வெட்டி வச்சுட்டு நீங்கள் மற்றது வந்து வெட்டிக்கலாம். டபுளாக வெட்டிக்கலாம், ட்ரிபிளாக போடலாம், உங்கள் இஷ்டம் தான். எப்படி வேணாலும். ஸ்டிப்பாக கேட்டாங்கன்னா நீங்கள் திக்காக கூட யோக் பட்டி வந்து போட்டுக்கலாம். சிலர் வந்து டபுளாக போடுவாங்க, ட்ரிபிளாக போடுவாங்க. ட்ரிபிளாக போடுறதுக்கு நல்லது. ஏன்னா இந்த துணியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வர்றது பெரிய கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இது கொஞ்சம் கிராஸ் ஆகிறனால லைட்டாக அப்படி வந்து நீங்கள் இப்படி எடுத்து வெட்டிக்கிட்டீங்கன்னா போதும். பாருங்க, அவ்வளோதான். இப்படி வெட்டிக்கிங்க, அவ்வளோதான். இதை வச்சு தான் வந்து நம்ம வந்து மொத்தமாக நம்ம வந்து வெட்ட போகிறோம். இது பாருங்கள், இது கரெக்டாக இருந்ததுன்னா இப்படி நம்ம பாருங்கள், இந்த பீஸுக்கு நம்ம இது வந்து வெட்டிக்கலாம். இது நம்ம அப்புறமா வெட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நீங்கள் வந்து இப்படி தான் வெட்டணும். இது மொத்தமாக எல்லாமே வந்து நம்ம வெட்டிட்டோம். இப்போ வந்து இப்போ நம்ம யோக் பட்டி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இந்த ஒன்றை போட்டு தான் மற்றது எல்லாமே நம்ம வெட்டிக்க போகிறோம். இது வந்து மொத்தமாக வந்து நம்ம வச்சு வெட்டிக்கலாம். டைம் ஆகிடுங்கிறத உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்படி தான் வெட்டணுங்கிறத பாருங்கள். மொத்தமாக நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் வெட்டிங்க, எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணுங்கிறத சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போடுறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.